Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எரேமியா புஸ்தகம் 31வது அதிகாரம் 4வது வசனம். இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். மறுபடியும் நீ மேல வாத்தியத்தோடு ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, கட்டுகிறது யோசிப்பாங்க. நிறைய பேர் கட்டுகிறது இடிக்கிறேன்னு வேற மாதிரி யோசிக்கணும். இந்த வசனம் என்னென்ன சொல்லுதான், அதை சொல்றாரு, உன்னை என்னது மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கை என்ன செய்யுது? இடிஞ்சு போய் கிடக்குதா? ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இனிமேல் நம்ம எழுந்திருக்கவே முடியாது, என் வாழ்க்கை அவ்வளவுதான், என்னுடைய பிசினஸ், வியாபாரம், என் தொழில் எல்லாம் அப்படியே போயிட்டு நான் இனி திரும்பி பார்க்கறதுக்கு முடியவே முடியாது. ஏன்னா சிலவங்க பிசினஸ்ல பல லட்சங்கள் பல கோடிகளை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்ட்னர்ஷிப் இருக்கும், அதுல எத்தனை பேர் கலந்து போறாங்கன்னு தெரியாது. அப்படியெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. அதை நீங்க கூட அனுபவிக்கலாம். தேவப்பிள்ளை, இந்த ஆண்டவர் சொல்ற அந்த மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேங்கிறது, நீங்க இப்போ ஒரு இடிந்து போன நிலையில இருக்கிறீங்க. அந்த இடிந்து போன நிலை ஒருவேளை உங்க மனசா இருக்கலாம். நீங்க எவ்வளவு நம்பி இருந்த அந்த மனுஷனோ மனுஷியோ உங்களை என்ன செஞ்சிருப்பாங்க? என்ன சொல்லுவாங்க? எல்லாரும் சொன்னாங்க, எல்லாம் கை கழுவி விட்டுட்டாங்க பிரதர், என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படி சொல்லுவாங்கல்ல. ஹல்லேலூயா. ஏசப்பா அந்த வாக்குத்தத்தத்தை திரும்பி வாசிங்க. மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஹல்லேலூயா. என்ன சொல்ற? மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். உங்க இடிஞ்சு போன வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவிக்க. இந்த உலகத்துல ஒரு வீடு இடிஞ்சு போனாலும் அந்த இடிஞ்சு போன வீடுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு சரி கொஞ்சம் அவங்களுக்கு உதவி செய்யுமே, அவங்க கொஞ்சம் அதுல ஏதாச்சும் அவங்க ஒருவேளை காங்கிரீட் இடிஞ்சு போனது என்ன வீடுன்னு தெரியாது, ஒருவேளை காங்கிரீட் வீடோ ஓட்டை வீடோ சீட்டு வீடோ, சரி அதுக்கு கொஞ்சம் பொருள் உதவி செய்வோம்னு சொல்கிற மனப்பான்மை கூட இந்த உலகத்துல ஜனங்கள்கிட்ட 90% குறைஞ்சிட்டு தான் வருது. யார்ட்டுமே இல்லை, அதிக பர்சன்டேஜ் இல்லை. சிலர் அண்ணன் தம்பி குடும்பங்கள்லாம் உதவி செய்யுங்க அந்த நிலைமை. ஆனா இதுல மறுபடியும் உன்னை கட்டு வைப்பேன், மறுபடியும் உன்னை கட்டுவேன்னு சொல்லுகிறது உங்க வாழ்க்கையை கட்ட போகிறாரு. இந்த நாட்கள்ல குடும்பங்களை பிரிஞ்சு போயிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஏதோ உங்க மனசுக்குள்ள ஐயோ இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே, ஹல்லேலூயா, எல்லாம் இழந்துட்டனே, இனி என்னுடைய வாழ்க்கையில மறுபடியும் ஒரு வாழ்க்கைங்கிறது, மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதங்கிறது ஒரு முடியாத காரியம், எனக்கே தெரியுது இது முடியாததுன்னு அப்படி நினைக்கிறீங்களா? ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தேவ பிள்ளையா. ஆண்டவர் நினைச்சா எதையும் செய்வார், எப்படி செய்வார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நம்ம நினைப்போம், ஐயோ இவங்கெல்லாம் செத்து போயிருவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க பாத்துங்க, வீட்டுல போய் பார்த்தா அந்த ஆளு செத்து நாளைக்கு செத்து போயிடுவார் போல இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, கொஞ்ச நாள் நம்ம அந்த சைடு போகும்போது அந்த ஆட்களை பார்த்தா ஏதோ வாலிபர்கள் 20 வயசு வாலிபர்களை போல ஒரு 60-70 வயசு ஆட்கள் நடந்து தெரியும். இதே பிள்ளை, யாரையும் ஒரு தீர்மானம் பண்ணிடக்கூடாது. இவங்கெல்லாம் முடியாது, அவங்களால முடியாது, இதெல்லாம் நடக்காது, இனி உங்க வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படி நம்ம தீர்மானம் பண்ண முடியாது. ஏன்னா ஆண்டவர் மறுபடியும் வாழ்க்கையை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. மறுபடியும் நம்ம வாழ்க்கையில உற்சாகத்தை கொடுக்கிறவர், நல்ல மெமரி பவரை கொடுக்கிறவர். நம்ம வாழ்க்கையில இனி ஒரு நார்மலா சொல்றேனே, ஒரு வீடு பாதியில கட்ட முடியாம விட்டுருக்கீங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இவன் வாழ்க்கையில இந்த வீடு இப்படியே தான் இருக்கும். நிறைய வீடு எல்லாம் பாதியில வேலையை போட்டுட்டு புல்லு முளைச்சிரும். அது எப்போ அடுத்து கட்டப்படும் தெரியவே செய்யாது. இனி எப்போ அமௌண்ட் வரும்? அவங்க யாருமே பல கடனை வாங்கி பாதி லெவல்ல தான் இந்த வீடை கட்டியிருப்பாங்க, மீதியை கட்ட முடியாம இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் நினைச்சாருன்னா அதுக்கு உதவிகிற நீட்ட மனுஷர்கள் கண்கள், அதிகாரிகள் கண்கள் தயவு கிடைப்பாரு, தயவு கிடைக்க உதவி செய்வாரு. அல்லையா? இடிந்து போன வாழ்க்கையை கட்டுவதற்கு ஆண்டவருக்கு, உங்க இடிந்து போன வாழ்க்கையை கட்டுவதற்கு ஆண்டவருக்கு ஒரு விஷயமே இல்லை. அல்லையா? உங்க இடிந்து போன எப்படி குடும்பம் உங்கள் பிரிந்து கிடக்குதா, ஆண்டவர் கட்டி எழுப்பார். தேவ பிள்ளை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. உங்க சரீர வியாதி சொல்லுவாங்களே, இந்த வியாதிக்கெல்லாம் ஒரு மருந்தே கிடையாது, இது முடிஞ்சு போச்சு. அவங்க நாட்களை எண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ டைம் எண்ணுற மாதிரி தான், ஒவ்வொரு செகண்டா எண்ணுற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவரால் எல்லாமே கூடும். ஹல்லேலூயா. நைட்டு தூங்கிட்டு காலையில எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க, அது கடவுளுக்கு தானே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம நியாயம் தீர்க்க முடியுமா? எந்த மனுஷனையும் எந்த மனுஷையும் நியாயம் தீர்க்க முடியுமா? நம்ம நினைப்போம் அவங்களுக்கு எல்லாம் 80 வயசுன்னு. ஆனா இந்த நாட்கள் 20 வயசு 17 வயசுலாம் ஆக்சிடென்ட், ஆபத்து, நாசம், மோசம், கொள்ளை, வியாதி. யார் மாட்டுறாங்க? பெரியவங்க கூட 80 தாண்டி போறாங்க. ஆனா இன்னைக்கு வாலிபர்கள் தான் அநேகர் வெளியிடங்கள்ல படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ்கள் எத்தனையோ இடங்களை பார்த்தா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக இந்த நாட்கள்ல போராடி ஜெபிக்க வேண்டி இருக்குது. ஏன்னா அவ்வளோத்துக்கு ஆபத்து பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளுக்கு துர்மரணம் சம்பவத்திட்டு இருக்கு. பாருங்க, குளத்துல போய் ஃப்ரெண்ட்ஸோட குளிக்க போறாங்க, வரும்போது 4 பேர் போனவங்க 3 பேருக்கு காணல. எங்க? குளத்துக்குள்ள, ஆத்துக்குள்ள. காரணம் அதனால நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல நண்பர்களுக்கு கிடைக்கிறது கூட நம்ம ப்ரேயர் பண்ணணும். ஹல்லேலூயா. நம்ம தொழில நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு நம்ம ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. அதுபோல நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை நல்ல கட்டி எழும்புவதற்கு நல்ல வாழ்க்கை துணைக்கு நல்ல ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. நீங்க ஏதோ ஒரு வாழ்க்கை துணை போதும், ஏன்னா இதெல்லாம் போதும், நம்ம சந்தோஷமா வாழ்ந்துரும், அவங்களுக்கு வீடு இருக்கு, அவங்களுக்கு கார் இருக்கு, அவங்களுக்கு பிளெயின் இருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. அவங்க நல்லா எஜுகேட்டட், இது இல்லைன்னா அப்படி வச்சு சமாளிச்சிடலாம், இப்படின்னா அப்படி சமாளிச்சிடலாம், அதெல்லாம் நினைக்கவே கூடாது. வாழ்க்கையை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். நீங்க நம்ம நினைச்ச மனுஷிக சக்தி என்னன்னா, அவங்க ப்ராப்பர்ட்டி, அவங்க பேக்ரவுண்ட், அவங்க நல்லா படிச்சிருக்கிறாங்களா, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி, இதை வச்சு ஒரு மேரேஜே நடக்குது. தே பிள்ளையே, ஒண்ணு மட்டும் கொடுத்துடுங்க. இந்த உலகத்துல ஏன் குடும்ப வாழ்க்கைகள் நிறைய அதிகமானவர்கள் இடிக்கப்படுறாங்க, அநேக வாழ்க்கைகள் தடம் புரண்டு போகுதுன்னா மக்கள் பணத்தை பார்த்து தான் எல்லாமே பண்றாங்க. பணம் இல்லைன்னா ஒரு சொல்லுவாங்க, பணம் இல்லாதவன் அது என்ன சொல்லுவாங்க? டெத், பணம். எப்படின்னா பணம் இல்லை என்றால் பிணம்னு சொல்லுவாங்க. பணம் இல்லைன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பிணத்தை போலதான், ஒண்ணும் இல்லைன்னா அதான். ஆனா இன்னொன்னு சொல்லுவாங்க, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. இந்த உலகத்துல பணம் தான் எல்லாம், பணம் தான், பணத்தினால்தான் எல்லாம் வாழ முடியும். குணத்தை வச்சு ஒரு சுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. குணம் இருந்ததுக்கு நல்ல மனுஷன் யாருக்கு வேணும்? நல்ல படிப்பு யாருக்கு வேணும்? அவனுக்கு பணம் இருக்குதா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, பணத்தை பார்த்து பணத்தை பார்த்து அநேகருக்கு வாழ்க்கை இடிஞ்சு போய் கிடக்குது. போய் வாங்க, எத்தனையோ பாருங்க, பேப்பர்ல டிவில நிறைய நிகழ்ச்சியை பார்த்தா பணத்தை நம்பி தான் போயிருப்பாங்க. அவங்க பெரிய பணக்காரர், நல்ல படைச்சாலு, நல்ல படை, அந்த பணம் செல்வந்தர். ஆனா அவர் கூட வாழ மட்டும் முடியாது. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை அவர்கிட்ட இருக்குது. ஹல்லேலூயா. எது மனுஷியா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும். அதனால இந்த உலகத்துல இப்போ ஒரு பிள்ளைக்கு திருமணம் நடத்தணும்னாலும் எந்த காரியம் நடத்தாலும் பணத்தை நம்பியோ படிப்போ ஏதோ ஒரு காரியத்துல நல்ல மனிதர்களா ஒண்ணு பார்க்கணும். அவங்க படிப்பு அறிவோ இருக்கோ இல்லையோ, அங்க நல்ல குணசாலிகளா, நல்ல நல்ல மனுஷனா நல்ல மனுஷியான்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாம எது இருந்தாலும் ஒரு நிமிஷம் கூட நம்மளால வாழ முடியாது. காரணம், நம்ம மனசு செத்து போகிற மாதிரி வார்த்தைகள் கேட்க முடியுமா? எத்தனையோ நம்ம பாருங்க, ஒவ்வொரு தெருக்களிலும் ரொம்ப படிச்சவங்களா இருக்கிறாங்க. சிலவங்க படிப்பு குறைஞ்ச இருக்காங்க, சிலவங்க படிச்சவங்க இருக்காங்க. அவங்க பேசுற பார்த்தா வாழவே முடியாது. ஒரு மனுஷனோட ஒரு மனுஷியோட வாழவே முடியாது. ஆனா அவங்களும் என்ன செய்யறது, ஏதோ வாழ்ந்துட்டு போறோம், ஏதோ ஒரு வாழ்க்கை. அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்துடும். அதனால எப்படியோ குடும்பத்தை ஓட்டி ஓட்டி அவங்களும் 50 வயசாகும், 60 வயசாகும், 70 வயசாகும். ஏதோ மனசுல அவங்க லைஃப் பார்ட்னரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏதோ குழந்தை பெற்றிருக்கோம், அதுக்கு மட்டும் ஏற்றுக்கொள்வாங்க. சரி, இதுக்காண்டி நான் வாழணும் பிள்ளைகளுக்கு முகத்தை பார்த்து. ஆனா ஆண்டவர் சொல்லுற வார்த்தையில சரியா நீங்க கவனிப்பீங்கன்னா அவர் சொல்லாரு பாருங்க, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். நீங்க இடிக்கப்பட்ட நிலையில ஏதோ ஒரு காரியத்துல நீங்க இடிக்கப்பட்ட நிலையில இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை இந்த நாட்கள்ல கட்ட போகிறார். எப்படி? மறுபடியும் கட்ட போகிறார். ஆண்டவர் சமுதிரம் ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே இயேசுப்பா, இந்த நாளிலும் மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறே இயேசப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் கூட எத்தனை குடும்பங்கள் அந்த நாட்கள்ல ஆண்டவரே அந்த இடிந்து போன சூழ்நிலையில இருக்கிறாங்களோ, ஏதோ பெரிய போராட்டத்துக்குள்ள ஆண்டவர், வியாதிக்குள்ள, வேதனைக்குள்ள, போராட்டத்துக்குள்ள, கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே, பண நெருக்கடி, கடன் பாரங்கள், ஏதோ ஒன்று அவங்க ஆண்டவரே இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல மறுபடியும் ஆண்டவரே இடிந்து போன சூழ்நிலையை மறுபடியும் ஆண்டவரை கட்டுவிப்பீராக. எந்த சூழ்நிலை இடிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, நொறுக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, அந்த வேதனையெல்லாம் மாற்றி கட்டப்பட நீர் கிருபை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.